சரி, நம்ம இருந்து என்ன பண்ண முடியும், நம்மளும் செத்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து யோசித்தேன். யோசிச்சுக்கும்போது என் பசங்க தான் எனக்கு வந்து அப்போ ஆறுதல் சொன்னாங்க. அந்த மாதிரி சொல்லும்போது என் பசங்க வந்து, நம்ம செத்து போகக்கூடாதும்மா, நாங்கள் இருக்கோம், அப்பா இல்லைன்னா கூட நாங்கள் இருக்கோம், எங்களை வந்து நீங்கள் படிக்க வைங்க அப்படின்னு. சரின்னு சொல்லி அந்த ஒரு ஆறுதல் தான் இது வரைக்குமே என்னை காப்பாற்றிட்டு வருது. அந்த ஒரு ஆறுதல் தான் என்னை வந்து காப்பாற்றிட்டுது. அதனால் சரி நானும் ஒரு முடிவு பண்ணேன், சரி நம்ம எதுக்கு சாகணும், சொல்லவும் சொல்லிட்டு போட்டோம், நம்ம பசங்களுக்காகவாவது நம்ம பிழைக்கணும்னு சொல்லிட்டு நான் சென்னைக்கே வந்துட்டோம். திருப்பி ஆந்திராவிலேருந்து வந்து இதே வீட்டில் தான் ஒரு என் பசங்க படிப்பு முடிகிற வரைக்கும் நான் இதே வீட்டில் தான் வசிச்சுட்டு இருந்தேன்.
அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் எங்களை இங்கேயே இங்கேயே வந்து சே ரெண்டு பேரையும் சேர்த்துட்டு நாங்கள் அப்படியே படிச்சுட்டு இருந்தோம். அப்புறம் ஃபோர்த்து ஃபிஃப்த்து அப்படியே படிக்க போகிறப்ப வந்து தங்கச்சி கவர்மெண்ட் ஸ்கூல், என்னை வந்து கான்வெண்ட்டில் சேர்த்தாங்க. அதுக்குமே கொஞ்சம் ஃபீஸ் பே பண்ணணும். அப்போ அம்மா வந்து இங்கே ஹவுஸ் கீப்பிங் ஒர்க் தான் பண்ணிகிட்ருப்பாங்க. அதில் வர சம்பளம் பத்தாதுன்னு சொல்லிட்டு ஓடி பார்ப்பாங்க. அது இல்லாமல் வந்து ரெண்டு மூணு பேர் வீட்டுக்கு போயிட்டு பாத்திரம் கழுவி கொடுத்தா வர அமௌண்ட்டு, இல்லைன்னா நல்லா சமைப்பாங்க. பேச்சுலர்ஸ் இருக்கிற ரூமில் போய் சமைச்சாங்கன்னா மந்த்லி ஒரு ஃபைவ் தௌசண்ட் அந்த மாதிரி அமௌண்ட் வந்து வரும்.